இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பன்னெண்டு ஜூலை ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி, அஸ்வதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சிலிருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் மறதி, மிதுனம் சுபம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆதரவு, தனுசு பெருமை, மகரம் சுபம், கும்பம் செலவு, மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.